Tamil Janam சிறப்பு நேர்காணல் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மையினர் அணியினுடைய தேசிய செயலாளர் Vellore Ibrahim. வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
இன்றைக்கு வக்பு சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியிலையும் விவாதத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. வக்பு வக்பு வாரியம், வக்பு சொத்துக்கள், அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்கள்.
வக்ஃபு சொத்து என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் யார் ஒருவர் இறைவனுக்காக தன்னுடைய சுய சம்பாத்தியத்திலிருந்து சேர்த்த சொத்துக்கள், அது நிலமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், அதை இறைவனுக்காக வழங்குவது. ஒன்ஸ் அவர் அதை கொடுத்துட்டாருன்னா திரும்பி அதை பெற முடியாது, ஏன்னா இறைவனுக்காக கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். இதுதான் வக்ஃபுனுடைய அடிப்படை. உலகிலேயே பாரதத்தில் தான் இஸ்லாமியர்களுக்கு வக்ஃபு சொத்துக்கள் அதிகமாக இருக்கிறது. இப்போ அந்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சுதந்திர பாரதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அது திருத்த மசோதா, பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணில் மறுபடி ஒரு திருத்த மசோதா, இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மீண்டும் ஒரு திருத்த மசோதா. அப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான இந்த ஆட்சி வந்த பிறகு வேண்டுமென்றே இஸ்லாமியர்களுடைய அந்த சட்டங்களை இவர்கள் மாற்றி அமைக்கிறார்கள் என்பதே ஒரு பொய்யான தகவல். கடந்த காலத்தில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இல்லை, கடந்த காலத்தில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் என்னவெல்லாம் அவர்கள் மாற்றினார்களோ அது சில விஷயங்கள் இன்றைய காலகட்டத்திற்கு எப்படி பொருந்தாமல் இருக்கிறது அல்லது அதனால் என்ன பாதகம் பிற மக்களுக்கு விளைகிறது என்பதையெல்லாம் ஆய்வு செய்து ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி அமைத்து அந்த கமிட்டியினுடைய அறிக்கைகளையும் வைத்து பிறகு ஒரு முழுமையான பில்லை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் தாக்கல் செய்து பேசியிருக்கிறார்.
இது முதல் முறை அல்ல, ஏற்கனவே திருத்தங்க மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜுடைய மசோதாவை தாக்கல் பண்ணி பேசுகிறப்ப இந்த மசோ சட்ட திருத்தம் வந்து காலத்தின் தேவைன்னு சொல்லியிருக்காரு. என்ன தேவை அப்படி?
காலத்தின் தேவை என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஆறில் சச்சார் கமிஷன் சில தகவல்களை சொன்னது. யாருக்கு? மத்திய அரசுக்கு.
பரிந்துரைகளை கொடுத்து
அந்த மத்திய அரசு யாராக இருந்தது? காங்கிரஸ். காங்கிரஸ் தான் சச்சார் கமிஷனை அமைச்சாங்க. எதற்காக அமைத்தார்கள்? இஸ்லாமியருடைய கல்வி, பொருளாதாரம், அவர்களுடைய பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்து மேம்படுத்துவதற்கென்று அமைக்கப்பட்ட அந்த ஆய்வு. அந்த சச்சார் கமிஷனுடைய அறிக்கையில மிக முக்கியமாக என்னன்னா, இந்த வக்ஃபு சொத்துக்கள் பெரும்பாலும் மாஃபியாக்கள் கையில் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறு சச்சார் கமிஷனுடைய அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு வருடத்திற்கும் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் இந்த வக்ஃபு சொத்துக்கள்ல இருந்து இஸ்லாமிய பெருமக்களுக்கு வரணும்.
வருவாய்.
அப்படி வந்தால் அந்த வருவாயை ஒட்டி கல்வியில, பொருளாதாரத்துல, அதே போன்று மசூதி மதரசாக்களுடைய மேம்பாட்டு பணிகள்ல மிகப்பெரிய அளவிற்கு அது உபயோகரமானதா இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திற்கும் அரசினுக்கு எதிர்பார்த்து, தேவைகளை எதிர்பார்த்து இஸ்லாமியர்கள் கையேந்த வேண்டியதில்லை, பிற மக்கள்கிட்ட போய் நிற்க வேண்டியதில்லை. ஏழை இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை இந்த வக்ஃபு சொத்தே கொடுக்கும் அப்படின்றதான் அவருடைய அறிக்கை.
ஆனா உண்மையாகவே வந்த வருமானம் எவ்வளவு? வெறும் நூத்தி அறுபத்தி மூன்று கோடி. இந்த பத்து ஆண்டுகள்ல இன்றைக்கு மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு சொன்னாரு, வெறும் மூன்று கோடி ரூபாய்கள் தான் அதிகமாகி இருக்கிறது. இவ்வளோ பெரிய சொத்து வர வேண்டிய இடத்துல மூணு கோடி தான் அதிகமாகி இருக்குன்னா அப்ப எவ்வளோ பெரிய மோசடி இந்த வக்ஃபு சொத்துக்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வக்ஃபு திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று அதே சச்சார் கமிஷன் சொன்னது. ஏன்னா இதுல நிறைய ஊழல் நடக்குது, நிறைய சொத்துக்கள் வந்து பல அரசியல்வாதிகள் கையில் அபகரிக்கப்பட்டு இருக்கிறது, அதை மீட்டெடுக்க வேண்டும், இது இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டுட்டு வரணும்னு சொன்னதே காங்கிரஸ் அமைத்த சச்சார் கமிஷன் தான். ஆனா காங்கிரஸ் கொண்டு வரல. அதையெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணுல தங்களுடைய ஆட்சி முடிய போகக்கூடிய தருவை மார்ச் அஞ்சாம் தேதி காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, டெல்லியில் மட்டும் நூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட சொத்துக்களை இதெல்லாம் வக்ஃபு சொத்து என்று டெல்லி வக்ஃப் போர்டு கிட்ட ஒப்படைக்கிறது. அதுல பல சொத்துக்கள் அரசின் சொத்துக்களாக இருப்பது, பாராளுமன்றத்திலிருந்து மிக முக்கியமான அலுவலகங்கள் அத்தனையுமே வக்ஃப் போர்டுடைய சொத்துக்கள் என்று அவசர அவசரமாக ஏன் இதை கொடுக்குறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் வரப்போகிறது. அப்ப தேர்தலில் எப்படியாவது நாம இஸ்லாமியருடைய வாக்கு வங்கியை பெற வேண்டும் என்பதற்காக இவர்கள் இப்படி எத்தேச்சை அதிகாரமா அந்த சொத்துக்களை கொடுக்குறாங்க. அது மட்டும் அல்லாம வக்ஃபு சொத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முறையான ஆவணப்படுத்தப்பட்டு அதை முறையாக கண்காணிக்கப்படவே இல்லை இது வரைக்கும். இன்னைக்கு அதை தெளிவாக மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறார். இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வறுமையானால் முறையாக அதை சென்ட்ரலைஸ் பண்ணி மொத்த சொத்துக்களையும் அது ஒரு போர்ட்டல்ல சரியான முறையில் ஏற்றி அதை கண்காணிக்கப்பட்டு அந்த சொத்துக்கள் உரியவர்களிடத்தில் இருந்தால் அது ஒப்படைக்கப்படும், வக்ஃபு சொத்தாக இருந்தால் அது முழுக்க முழுக்க பாதுகாக்கப்படும் அப்படின்ற ஒரு வரைமுறையை நாங்கள் கொண்டு வரோம்.
வக்ஃபு சொத்துக்கள் பாதுகாக்கப்படும் நீங்கள் சொல்கிறீங்க, அமைச்சரும் அதை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஆனால் சிலருடைய அச்சம், எதிர்கட்சிகளுடைய அச்சம், காங்கிரஸுடைய கேள்வியா அல்லது அச்சமாக என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, வக்ஃபு சொத்துக்கள் பறி போயிடும், அரசால் பறிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இஸ்லாமியர்களை திசை திருப்புவதற்கு காங்கிரசும் திமுகவும் இந்தி கூட்டணியினுடைய அயோக்கியர்களும் தொடர்ந்து பொய் சொல்லி அவர்களை அச்சத்தோடு இந்த தேசத்தில் வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நான் ஒரு அருமையான உதாரணம் சொல்றேன். இதே போன்று உங்களுக்கு தெரியும், குடியுரிமை திருத்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது, சிஏஏ. இந்த சிஏஏ என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டால் இங்க இருக்கக்கூடிய இருபது கோடி இஸ்லாமியர்கள் அகதிகளாக மாற்றப்படுவார்கள், பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் அனுப்பப்படுவார்கள், சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு பாதிக்கப்படுவார்கள். இது திட்டமிட்ட பாஜகவுடைய சதித்திட்டம் தான் இந்த சிஏஏ கொண்டு வருவது என்று இதே திமுகவும் காங்கிரசும் சொன்னதோடு மட்டுமல்லாமல் போராட்டங்களை இஸ்லாமிய அமைப்புகளை வைத்து நடக்க வைத்து பெண்கள், குழந்தைகள் என்று இளைஞர்கள் என்று எல்லாரும் போராட்ட களத்துக்கு வந்தாங்க.
தொடர் போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க.
பல இளைஞர்கள் மேல வழக்குகள் பதியப்பட்டது. ஏன்னா அரசுக்கு எதிராக போராடுவது, கள்ளவெட்டு அடிக்கிறது, சில இடங்கள்ல வன்முறையாக மாறியது, சில இடங்களில் உயிரிழப்பு நடந்தது. இவ்வளவு பெரிய போராட்டங்களை ஷாஹின் பாக் என்று டெல்லியில் ஆரம்பித்து, உங்களுக்கு தெரியும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற பயங்கரவாத அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய தூண்டுகோளில் எஸ்டிபிஐ இன்ன பிற கட்சிகள்லாம் சேர்ந்து இந்த தேசம் முழுக்க ஷாஹின் பாக்கள் என்று சொல்லி பல இடங்கள்ல போராட்ட களங்கள், அது வந்து இஸ்லாமியர் மக்களிடத்தில் பெரிய பதட்டத்தை விளைவித்துக் கொண்டிருந்தது. மாண்புமிகு பாரத பிரதமரிலிருந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிலிருந்து எல்லோரும் சொன்னார்கள், குடியுரிமை திருத்த சட்டம் என்பது குடியுரிமையை வழங்குவதற்கு, இது யாருடைய குடியுரிமையை பறிப்பதற்கு அல்ல என்று சொன்ன பிறகும் கூட தேவையற்ற பதட்டத்தை விளைவித்தார்கள். அதனால் இஸ்லாமிய சமூகம் பயந்தது, அச்சுறுத்தலுக்குள்ளானது. ஏன் இவர்கள் சொன்ன பொய் அதையே தான் மீண்டும் என்ன சொல்றாங்க, இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்தாலும் இஸ்லாமியருடைய சொத்து பறிக்கப்படும். முதல்ல சொன்னது பொய் என்பதை நாங்கள் நிரூபிச்சிட்டோம். இன்றைக்கு குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறையில் இருக்கு. குடியுரிமை பாகிஸ்தானிலிருந்தும் பங்களாதேஷிலிருந்தும் வந்த அகதிகளாக மத சிறுபான்மையா இருக்கிற கிறிஸ்துவர்களுக்கு, இந்துக்களுக்கெல்லாம் குடியுரிமை தரப்பட்டு இருக்கிறது. ஒரே ஒரு இஸ்லாமியர் கூட இந்த பாரத தேசத்தில் குடியுரிமை பறிக்கப்பட்டதாக எங்கும் எந்த புகாரும் யார் எதிர்க்கட்சிகள் சொன்னார்களோ இதே காங்கிரஸ் திமுக அவர்களே எழுப்பல. அப்ப வெளிப்படையாக தெரியுது, நீங்கள் எதற்காக இவ்வளவு போராடி இஸ்லாமியர்களை தூண்டி விட்டீர்களோ அது பொய் என்பது திட்டவட்டமாக தெரிந்திருக்கிறது என்றால் அதுக்கு மன்னிப்பு கேட்கணுமா இல்லையா காங்கிரஸ் திமுகவும்? ஆனா இவர்கள் மீண்டும் மடைமாற்றுவதற்கு தமிழகத்துல இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள்னா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அதை சொல்லக்கூடிய முதல்வர் சொல்றாரு, எப்படி நாங்கள் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக தீர்மானத்தை மொழிந்தோமோ அதே போன்று நாங்கள் எப்படி போராடினோமோ அதே போன்று இஸ்லாமிய மக்களோடு இதிலும் நாங்கள் உடன்பட்டு இருக்கிறோம்னா குடியுரிமை திருத்த சட்டத்தில் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படலையே. அப்ப பாதிக்கப்படாத ஒரு விஷயத்தை பாதிக்கப்பட்டதாக நீங்கள் சட்டமன்றத்திலே பொய் சொல்றீங்க, அவதூறு பேசுகிறீர்கள், இஸ்லாமிய மக்களை சிறுபான்மை சமூகத்தை அச்சுறுத்துகிறீர்கள் என்றால் வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவும் அதே தானே. நாங்க என்ன சொல்றோம், ரொம்ப தெளிவாக இதுல வக்ஃபு பை யூசர் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்குங்க. யார் வக்ஃபு சொத்துக்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, சில நேரங்களில் சரியான ஆவணங்கள் அதற்கு இல்லாவிட்டாலும் கூட பயன்படுத்தி கொண்டிருந்தால், அது மசூதியோ தர்காவோ தொழுகை நடத்தி கொண்டிருந்தால், அங்கு வழிபாடு நடத்தி கொண்டிருந்தால் அந்த சொத்து பாதுகாக்கப்படும், அவர்களிடத்திலிருந்து பறிக்கப்படாது. இப்படி திட்டமிட்டு நீங்க மக்களிடத்தில் சொல்ற பொய்யை நாங்கள் முறையடிப்போம் என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த சொத்து பாதுகாப்பு என்பதை தாண்டி உங்க எல்லாருக்கும் தெரியும், சில இடங்களில் இவர்கள் வக்ஃபுனுடைய ஒரு குறிப்பிட்ட சட்டத்தை பயன்படுத்தி இந்துக்கள் காலம் காலமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிற சொத்துக்களை எல்லாம் வக்ஃபு சொத்து என்று அறிவித்து அது மிகப்பெரிய சர்ச்சையையும் மத நல்லிணக்கத்திற்கு எதிராக மதக்கலவரத்தை உருவாக்கக்கூடிய பிரச்சனையும் ஏற்படுத்துது. உதாரணத்திற்கு சொல்லணும்னா நீங்க திருச்சியில் எடுத்துங்க, திருச்செந்துறை இருக்கு. இந்த திருச்செந்துறையினுடைய நிலம் என்பது ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள கோவில் இருக்குங்க, அங்க அக்ரஹாரம் இருக்கு, இருநூறு முந்நூறு ஆண்டுகள் வாழ்ந்ததற்கான அந்த மக்கள் இருக்கிறாங்க. அதே அவர்கள் சொத்தை பயன்படுத்தின பட்டா இருக்கிறது, சிட்டா இருக்கிறது, அடங்கல் இருக்கிறது. ஆனா திடீர்னு வக்ஃபு சொத்து கோவிலும் மற்ற இடங்களும் என்று சொன்னால் இது எப்படி ஏற்க முடியும்? அதை சென்ற முறை இதே அமெண்ட்மெண்ட் பில் வந்து எப்போ ஜாயின்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு அனுப்பப்பட்டதோ, கிரண் ரிஜிஜு அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசிய பொழுது எந்த மாவட்ட ஆட்சியருடைய தீர்ப்பு இறுதியாக இருக்கும் என்று சொன்னால் இவர்கள் எதிர்க்கிறார்களோ அதே மாவட்ட திருச்சியினுடைய ஆட்சியர் தான் தமிழக முதல்வருடைய வழிகாட்டுதலோடு வக்ஃபு சொத்து என்று அறிவிக்கப்பட்ட சொத்தை மீண்டும் இந்துக்களிடத்தில் ஒப்படைச்சார். அப்போ வக்ஃபு அமெண்ட்மெண்ட் ஆக்ட் முதல் முதல்ல கொண்டு வந்து நிறைவேற்றியது யாருன்னா திமுக தான், தமிழக அரசு தான் நிறைவேற்றி இருக்கிறது. ஆனா இங்க பாராளுமன்றத்தில் இன்னைக்கும் எதிர்ப்பாங்க. எவ்வளவு ஒரு இரட்டை முகம் இவரிடத்தில் இருக்கு. எங்களை பொறுத்தவரை சொத்துக்கள் உரியவரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். அது சொத்து இந்துக்களுடையதா அல்லது பிற மதத்தினுடையதா இருந்தா அது எப்படி வக்ஃபு சொத்தாக ஆகும்? உரிய நபர் வக்ஃபுக்கு பயன்படுத்தி இருக்கிறார் அல்லது வக்ஃபுல ஒப்படைச்சிருக்கிறார், அதற்கான ஆவணம் இருக்கிறது, பயன்படுத்தி கொண்டிருப்பதற்கான எல்லா விதமான நடவடிக்கைகள் இருக்குது அப்படின்னா அதை நீங்க வக்ஃபு சொத்துன்னு முறையிடலாமே தவிர மொத்த சொத்தையும் நீங்கள் வக்ஃபு சொத்து என்று சொல்லுவீர்களானால் பாதிக்கப்படுவீர்கள். நெல்லையில நீங்க எடுத்துக்கங்க, பழையப்பேட்டைன்னு ஒரு இடம் இருக்கு, ஐநூறு ஆண்டு கால கோவில் இருக்கு. அதே போன்று அங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான இந்து மக்கள் இருக்கிறாங்க, ஏறக்குறைய அறுநூறு குடும்பங்கள் இருக்கிறாங்க. அந்த குடும்பத்தை எல்லாமே நீங்க வந்து வெளியேற்றணும், அது வக்ஃபு சொத்துன்னு சொன்னா அது எப்படி? அப்ப அந்த இடத்த நீங்க பூஜ்ஜியம் தான் அந்த இடத்தினுடைய நில மதிப்பு என்று சொன்னால் வாங்க முடியாது, விற்க முடியாது, வீடு கட்ட முடியாது. எவ்வளவு பெரிய மோசடி இது. அது எப்படி நீங்க வக்ஃபு சொத்து என்று சொல்வீர்கள் என்ற நியாய உணர்வோடு கேட்டா அந்த மக்களுக்கு அவருடைய சொத்தை கொடுப்பதில் என்ன பிரச்சனை இருக்கு?
இல்லை,
அதே போன்று நீங்க கேரளாவை எடுத்துக்கங்க, கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அறுநூறு கிறிஸ்துவ குடும்பங்களுடைய இடம் அது வக்ஃபு சொத்துன்னு அறிவிச்சு அவருடைய போறக்கூடிய பாதைகள் எல்லாம் அடைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு கிறிஸ்துவ சர்ச்சுகளை அதை எதிர்த்து நிற்கிறத பார்க்கிறோம்.
சட்டத்தை ஆதரிச்சிருக்காங்க அவங்க.
அப்ப எவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இது. அப்போ நீங்க வக்ஃபு சொத்து என்பது என்ன? உண்மையாகவே இஸ்லாமியர் அவருடைய சுய உழைப்பில் சம்பாதித்து அதை வக்ஃபு என்று கொடுத்து பதிவு செய்யப்பட்டது வக்ஃபு சொத்தே தவிர ஊராமுட்டு சொத்தை வக்ஃபு சொத்துன்னு சொன்னா அதை காங்கிரஸ் வாக்கு வங்கிக்காக அமைதியாக இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சி அப்படி இருக்காது. அது எல்லோருக்குமான ஒரு சரியான சமூக நீதியை நிலைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
இல்லை, சட்ட திருத்தத்தை சச்சார் கமிட்டி கூட பரிந்துரைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அது பரிந்துரைக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. போதுமான திருத்தங்கள்லாம் முன்னாடியே கொண்டு வந்தாச்சு. இன்றைக்கு திருத்தத்தை கொண்டு வரணும்னு யாருமே கேட்கலை. நீங்களா வேற ஒரு உள்நோக்கத்தோடு அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கதா எதிர்ப்பவர்கள் சொல்கிறாங்க.
அதாவது யாருமே கேட்கலன்றது மிகப்பெரிய பொய்ங்க. நீங்க அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தோம். அப்பயும் இதே திமுக காங்கிரஸ்லாம் எதிர்த்தாங்க. என்ன சொன்னாங்க இவர்கள்? இஸ்லாமியர்கள் கேட்டார்கள் கேட்டார்கள். இஸ்லாமிய பெண்கள் நீதிமன்றத்திற்கு போய் கதவை தட்டினார்கள், காவல் நிலையங்களுக்கு போய் கதவை தட்டினாங்க. கையில் ஒரு குழந்தையோடு இரு குழந்தையோடு வாழும் பொழுது தலாக் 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 என்று சொல்லி அந்த பெண்ணை நடுத்தெருவில் அனுப்பும் பொழுது பாதிக்கப்பட்ட பெண்கள் குரல் எழுப்பினாங்க. பாதிக்கப்பட்ட அந்த குரல் தான் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு அந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற உத்வேகத்தை அளித்தது. அதே மாதிரி இந்த வக்ஃபு சட்டத்தில் கூட ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. ஒரு இஸ்லாமிய சமூகம்னா வெறும் சன்னி பிரிவினர் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற நிலை இருக்கும் பொழுது ஷியாக்கள், அதே போன்று பல்வேறு போரா பிரிவினர்கள் என்று நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள்லாம் உரிமை இழந்திருந்தார்கள். இந்த வக்ஃபு திருத்த சட்டத்துல நீங்க வந்து அந்த மெம்பரை போடும் பொழுது இஸ்லாமியர்கள் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அவர்கள நீங்க வந்து ஷியாக்களோ போராக்களோ அல்லது சன்னிகளோ மற்ற பிரிவினர்களும் இதுல வர முடியும் என்ற ஒரு ஜனநாயகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி இரண்டு பெண்கள் இந்த வக்ஃபினுடைய போர்டுல நிச்சயமாக இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஏன் கொண்டு வந்திருக்கிறாங்க? பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் கட்டாயம் இந்த தேசத்தில் தேவை. இஸ்லாமிய பெண்கள் ஒரு கூட்டுக்குள் அடைந்திருக்க கூடாது. அவர்களும் இந்த தேசத்தினுடைய உரிமைகளை, சட்டங்களை கொண்டு வருவதற்கான பங்களிப்பு இருக்கணும் என்று சொல்வது தவறா? இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் ரெண்டு உறுப்பினர் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் மட்டும்தான் ரெண்டு உறுப்பினர் இருக்காங்க. இந்த சட்டம் என்பது தமிழ்நாட்டுக்கான சட்டம் அல்ல, பாரதம் முழுக்க உள்ள எல்லா வக்ஃபு வாரியத்திற்கும் உள்ள சட்டம் தான். அப்ப பல வக்ஃபு வாரியத்துல பெண்களே அறவே இல்லை என்னும் பொழுது அதை கொண்டு வரணுமா வேண்டாமா?
இப்போ திருச்சி திருச்சியை போல் ஏற்கனவே தமிழ்நாட்டில் வக்பு வாரியத்தில் ரெண்டு உறுப்பினர்கள், பெண் உறுப்பினர்களை கொடுத்து அந்த சட்ட திருத்தத்தையும் முன்னாடியே நடைமுறைப்படுத்திட்டாங்கன்னு சொல்லலாம்.
அதையும் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நான் திரும்பவும் என்ன சொல்றேன்னா, இதை தேவையற்ற முறையில் நீங்கள் பிரச்சனை செய்தால், இஸ்லாமியர்களை தூண்டிவிட்டால், தப்பான முறையில் நீங்கள் வழிகாட்டினால், எப்படி குடியுரிமை திருத்த சட்டத்தில் திமுகவும் காங்கிரசும் மண்ணை கவ்வியதோ, எப்படி முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்த பொழுது நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு என்ற நிலைப்பாட்டு எடுத்து பிறகு மண்ணை கவ்வினீர்களோ, எப்படி மத்திய அரசு கொண்டு வந்த ஒவ்வொரு சட்டங்களையும் எதிர்க்கும் பொழுது நாங்கள் நியாய உணர்வோடு மக்களுக்கு கொண்டு போய் அதை மக்களிடத்தில் புரிய வைத்த பிறகு திமுகவையும் காங்கிரஸையும் மக்கள் புறக்கணிக்கிறார்களோ, இந்த சட்டத்தை இவர்கள் தவறாக சொன்னா இந்த தவறாக சொல்றவங்களை புறக்கணிப்பாங்க, சட்டத்தை ஏற்றுக்கொள்வார்கள்.
நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. ஆனால் காங்கிரஸ் தரப்புலேருந்து நாடாளுமன்றத்தில் பேசுகிற எம்பி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதை ஆதரித்தாக ஒரு வரலாற்று பிழையாக இருக்கும்.
அதாவதுங்க, அடிப்படையில் ஒன்று நீங்க புரிஞ்சுக்கணும். பதினாலாயிரத்தி நானூறு கேஸ் இருக்குங்க இந்த வக்ஃபு சம்பந்தமாக. நாடு முழுக்க பதினாலாயிரத்தி நானூறு கேஸ் இருக்கு. இது பல சொத்துக்கள் இன்றைக்கு போராடி கொண்டே இருக்கிறார்கள். அதுல பல வழக்குகள் வந்து இந்துக்கள் போட்டிருக்காங்க, பல வழக்குகள் இஸ்லாமியருடைய நலங்களே வக்ஃபு சொத்துக்கள் என்று இருக்கு. இப்ப இதுக்கு தீர்வு சொல்லணுமா வேண்டாமா? இதுக்கு தீர்வே சொல்லாம நீங்க காலாகாலமா வச்சிருப்பீங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, வக்ஃபு ட்ரிபியூனல்னு வச்சு அந்த வக்ஃபு ட்ரிபியூனல்ல தான் போய் போராடணும் அப்படின்னா அங்க முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களே மட்டுமே இருந்தா இந்துக்கள் பாதிக்கப்பட்டவருடைய குரல் அங்க எப்படி நியாயத்தோடு எழுப்பப்படும்? நான் என்ன கேட்கிறேன், இஸ்லாமியர்கள் அநீதி செய்வாங்க சொல்லல, ஒரு நியாய உணர்வோடு ஒரு வக்ஃபு ட்ரிபியூனல்ல ஒட்டுமொத்தமா அங்க இஸ்லாமியர் இருப்பாங்க, இந்து பாதிக்கப்பட்டு போனா அவனுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்னு அவன் நினைப்பான். அப்போ அதில் நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் அதை நீங்க வந்து முஸ்லீம் அல்லாதவர் அங்க உள்ள கொண்டு வரணுமா இல்லையா? இன்னும் குறிப்பா சொல்லணும்னா வக்ஃபு ட்ரிபியூனல் ஒன்று சொல்லிவிட்டால் அது இறுதியானது. அல்லது நீங்க மறுபடியும் வக்ஃபு ட்ரிபியூனல் தான் அப்பீலுக்கு போகணும். இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை, மாற்றப்பட்டு இருக்கிறது. நீங்க நேரடியாக நீதிமன்றத்திற்கு போகலாம். அது யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்துக்கு போகலாம்.
இல்லை, அந்த இடத்துல தான் சொல்கிறாங்க, வக்ஃபு வாரியத்துக்குன்னு ஒரு தனி பிரத்யேக சட்டம் இருந்தது, அந்த சொத்துக்களுக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு அந்த ச சட்டத்தின்படி இருந்தது. ஆனால் இப்போ இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக அந்த சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதுக்குறவங்க சொல்கிறாங்க.
எப்படி அபகரிக்கும்? இது வார்த்தையே பொய்யான ஜாலத்தை தான் நான் சொல்றேன். ஏன்னா அடிப்படையில் நீங்க பாருங்க, மத்திய அரசு நேரடியாக நிலத்தை பறிக்குமா? நிச்சயமா கிடையாது. ஏன்னா வக்ஃபு சொத்தை பாதுகாப்பது, பராமரிப்பது இவை அனைத்துமே மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மத்திய அரசு என்பது அதை கண்காணிக்கும், அதில் உள்ள தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளை சுட்டிக்காட்டும், அல்லது அது சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டி சில சட்டங்களை கொண்டு வருமே தவிர மத்திய அரசு நேரா போய் வக்ஃபு சொத்தை நிர்வகிக்க போதா? அந்தந்த மாநிலங்களில் உள்ள அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி கட்டிலில் யார் அமர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் தான் அந்த வக்ஃபுனுடைய சொத்தை பாதுகாக்க போறாங்க. இன்றைக்கு திமுக இருக்கிறது என்றால் திமுகவினரே இன்னைக்கு நிறைய வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடிச்சிருக்கிறார்களா இல்லையா? இன்னைக்கு திமுக ஆதரிக்கிற இதே ஆளூர் ஷானவாசும், இதே திரு ஜவாஹிருல்லாவும், இதே ஹசன் மௌலானா காங்கிரஸ் உள்ளவர்கள் இங்க பேசுறாங்க சட்டமன்றத்தில், இவர்கள்லாம் கடந்த காலத்தில் திமுகவை எதிர்த்து போராடலையா? வக்ஃபு சொத்துக்களை மீட்க வேண்டும் என்று இவர்கள் பல போராட்டங்கள் நடத்தினது இன்னைக்கு நீங்க காணொலியில பார்க்க முடியும். ஏன் போராடுனீங்க? வக்ஃபு சொத்து பாதுகாப்பா இருக்குன்னா எதற்கு நீங்கள் போராடுனீங்க? அப்போ உங்களுக்கு தெரிகிறது திமுகவினரும் காங்கிரஸ் கட்சிக்காரர்களும் இந்த வக்ஃபு சொத்தை கொள்ளையடித்திருக்கிறார்கள் அல்லது மிகப்பெரிய சொத்துக்களை அற்ப விலைக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால எந்த ஒரு வருமானமும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்ப இது மாதிரியான நிலங்கள் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்றால் முறையாக அந்த சொத்து பாதுகாக்கப்பட்டு கண்காணிப்பில் கொண்டு வரணும்.
அந்த வக்பு சொத்துக்கள் மூலம் அந்த சொத்துக்கள் மூலமாக பலன் பெறுகின்றவர்கள் தான் இப்போ இன்றைக்கி எதுக்குறாங்களா அதை?
நிச்சயமாக இந்த சொத்து யார் கையில் இருக்கிறதோ, இஸ்லாமியர்கள் கையில் அது இல்லை. இஸ்லாமியர்கள் அதை பயன்படுத்தல. இஸ்லாமியர்கள் அதனுடைய லாபத்தை, அந்த வக்ஃபினுடைய வருமானத்தை பயன்படுத்தி இருந்தா இன்றைக்கு மிகப்பெரிய பொருளாதார தட்டுப்பாடு இல்லாத தன்னிறைவான சமூகமா இஸ்லாமிய சமூகம் இருந்திருக்கும். இந்த பாரதத்தினுடைய மூன்றாவது அதிக நிலப்பரப்புள்ள இடம் வக்ஃபு சொத்து என்பதை மீண்டும் மீண்டும் எல்லோரும் சொல்றாங்களே. இவ்வளவு பெரிய சொத்தை நிர்வகித்து அதன் மூலம் வருமானம் வந்துச்சுன்னா இருபது கோடி இஸ்லாமியருடைய வாழ்வு எந்த அளவுக்கு பிரகாசமா இருக்கும்.
நீங்கள் அந்த சொத்து சொத்துன்னு சொல்கிறது தான், அந்த சொத்து தான் கண்ணை உறுத்தி இருக்கு, அதனால தான் அந்த சட்ட திருத்தம் அப்படிங்கிறாங்க.
சொத்து கண்ணை உறுத்தலைங்க, கள்ளத்தனமாக வைத்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து அந்த சொத்தை பறித்து சரியான இடத்தில் அந்த சொத்தை ஒப்படைக்க வேண்டும் என்று மத்திய அரசு நினைக்குது. ரொம்ப சிம்பிள். இது சொத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அது பெயரளவில் இவ்வளவு சொத்து இருக்குன்றதை சொல்றாங்களே தவிர அதில் இஸ்லாமியர்கள் எவ்வளவு பயன்படுத்துறாங்க, இஸ்லாமியர்களுக்கு அதில் எவ்வளவு நலன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய நலனே கிடையாது. நாங்கள் ஆட்சி கட்டில் வந்த பிறகு எதையெல்லாம் செய்கிறோமோ அதை இவர்கள் விமர்சிக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு நலன் பயக்கக்கூடியதாக தான் இருக்கு. அதனால் இந்த சட்டம் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அதை மக்கள் வரவேற்பார்கள்.
அந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக வக்ஃபு வாரியத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்குது. இது வக்ஃபு வாரியத்தையே நீர்த்து போக செய்து விடுகிற திட்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க.
அடிப்படையில் வக்ஃபு சொத்துக்கள் என்பது அது சொத்து சம்பந்தமாக பேசக்கூடியதே தவிர வழிபாடு சம்பந்தமாக பேசக்கூடியது அல்ல. இப்போ வழிபாடு சம்பந்தமாக பேசக்கூடியதாக இருந்தால் நீங்கள் எப்படி மசூதி அல்லது எப்படி மற்ற வழிபாட்டு முறைக்குள்ளே இந்துக்கள் நுழையலாம் அல்லது இஸ்லாமியர் அல்லாதவர் நுழையலாம் நீங்கள் கேட்கலாம். வக்ஃபு சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய பாதுகாக்கிற இடத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வருவதனால அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? ஏன்னா கடந்த காலத்தில் அப்படி இல்லாததுனால நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய அபகரிப்பு நடந்திருக்கிறது, நிறைய மோசடி நடந்திருக்கிறது. அப்ப அதுல எமினண்டா இருக்கிற, அதுல நிறைய கற்றறிந்தவர்கள் இஸ்லாமிய அல்லாதவர்கள் வருவார்களே ஆனால் அந்த சொத்தை பாதுகாப்பதற்கு அவரும் கவனம் செலுத்துவார். இவர்கள் எல்லாரும் கூட்டுக்கொள்ளை அடித்தாலும் சம்பந்தப்பட்ட அரசிடத்தில் அவர் முறையிடுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே போன்று இந்துக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பார்களே ஆனால் அவர்களுடைய குரலையும் செவிசாய்க்க அங்கு ஆட்கள் இருக்கிறார்கள் என்று பெரும்பான்மை இந்து சமூகமும் மனதளவில் ஒரு தைரியத்தை வர வைக்கும். இது எல்லாவற்றுக்குமான நல்லிணக்கத்திற்குத்தான் இஸ்லாமியர் அல்லாதவரை கொண்டு வருகிறார்கள் தவிர இது வழிபாட்டு முறையில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
இஸ்லாமிய மார்க்கத்தின்படி பொதுப்பணிக்கு அறப்பணிகளுக்கு இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக கொடுத்த நிலம் அப்படிங்கிறப்ப அதை நிர்வகிக்கிற ஒரு இடத்துல இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வருவது எப்படி ஏற்புடையதாக இருக்குங்கிறாங்களே.
அடிப்படையில் இஸ்லாமியர் அல்லாதவர்களும் இதில் நிலம் கொடுத்திருக்காங்க. இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் கொண்டு வந்த மிகப்பெரிய தவறுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வக்ஃபு என்கிற நிலம் யார் கொடுக்கணும்? ஒரு இஸ்லாமிய நம்பிக்கை கொண்ட இறைவனை ஏற்றுக்கொண்டு அவர் தன்னுடைய வாழ்நாளில் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர், தன்னுடைய மறுமை அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு, இறைவன் சொர்க்கம் கொடுப்பான், அதனால நம்ம இங்க நிலத்தை கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய அவர் கொடுக்கறதுக்கு பேர் வக்ஃபே தவிர யார் வேண்டுமானாலும் வக்ஃபு கொடுக்கலாம், இந்துக்களும் வக்ஃபு கொடுக்கலாம்னா இது எப்படி ஏற்புடையது? இது இஸ்லாமிய நம்பிக்கைக்கு முதல்ல எதிரானது. ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணு அமெண்ட்மெண்ட்ல காங்கிரஸ் யார் வேண்டுமானாலும் வக்ஃபு சொத்து கொடுக்கலாம்னு சொன்ன பிறகு நிறைய இந்துக்கள் கொடுத்ததாக ஆவணங்கள் இருக்கிறது. மத்திய அரசு என்ன சொல்லுது? குறைந்தபட்சம் ஐந்தாண்டு காலம் ஒரு ஒரு இஸ்லாமியராக அவருடைய வழிபாட்டு அந்த நடைமுறையை செய்யக்கூடியவர் தான் வக்ஃபு கொடுக்க முடியும், அதுதான் முறையாக இருக்கும். அப்ப இஸ்லாமியர் கொடுப்பதைத்தான் நாம வந்து வக்ஃபு சொத்துன்னு சொல்லணும். கடந்த காலத்தில் இஸ்லாமியர் அல்லாதவர்களும் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப அந்த சொத்துக்கள் நிறைய சர்ச்சைக்குரியதாக இருக்கு. இந்துக்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்றால் சில நபர்களிடத்தில் கேட்காமே கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இப்ப அதுல வக்ஃபு சொத்துல என்ன சொல்லப்படுதுன்னா, வக்ஃபு ஒருத்தர் கொடுக்கிறாருன்னா அவர் மனைவி சொத்தை அவர் வக்ஃபு கொடுக்க முடியாது, அவர் பிள்ளை சொத்தை அவர் வக்ஃபு கொடுக்க முடியாது, அவர் சம்பாதித்ததை தான் அவர் வக்ஃபு கொடுக்க முடியும்.
அவர்
இவ்வளவு தெளிவா சொல்லி இருக்கிறது. கடந்த காலத்துல இந்த தெளிவு கிடையாததுனாலதான் நிறைய வக்ஃபு கொடுத்தவர்களை நிறைய போராடி கொண்டிருக்காங்க. நாங்க தெரியாம கொடுத்துட்டோம், அல்லது என்னுடைய சொத்து இல்ல அவருடைய சொத்தை கொடுத்துட்டோம், இப்படி பல் பிரச்சனை இன்னைக்கு வழக்கு இருக்கு. அப்ப இந்த வழக்குக்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்லணுமா வேண்டாமா? இன்னைக்கு சாதாரண ஒரு ஜான் நிலத்திற்கு அண்ணன் தம்பி வெட்டிக்கிட்டு சாகும் பொழுது ஒரு ஏக்கர் கணக்கில் உள்ள நிலங்கள் வக்ஃபு நிலம் என்று அறிவித்தாலோ அல்லது இது இந்துக்கள் கொடுத்தார்கள் என்று சொல்லி பிறகு அந்த குடும்பத்திலிருந்து வரக்கூடிய இந்துக்கள் இல்லை நாங்க இதை மனசார கொடுக்கல, இவர் தெரியாத்தனமா கொடுத்திருக்கிறாருன்னு சொன்னா அது வழக்காக மாறி தேவையற்ற பிரச்சனை.
இந்த சட்ட திருத்தம் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு போணுச்சு. ஆனால் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் எதிர்க்கட்சிகளுடைய ஆட்சேபனைகள், அவர் சொன்ன பரிந்துரைகள், கருத்துக்கள் ஏற்கப்படவே இல்லை. பாஜகவினருடைய கருத்துக்கள் மட்டும்தான், பரிந்துரைகள் மட்டும்தான் ஏற்கப்பட்டிருக்கு அப்படின்றாங்க.
இது தவறான தகவலுங்க. எதிர்கட்சிகள் சொன்ன தகவல்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாமிய மத குருமார்கள் சொன்ன தகவல்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
நாங்களே ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியை சந்திக்கும் பொழுது சென்னையில் வந்திருந்தாங்க. அப்போ நான் ஒரு டிராஃப்ட் பண்ணி கொடுத்தேன். இதில் முஸ்லீம் அல்லாதவர் வருவதால் இங்கு இஸ்லாமிய நம்பிக்கையோ இஸ்லாமியருடைய புனிதமோ கெட்டு போய்விடாது. ஏனென்றால் இது முழுக்க முழுக்க சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கிறதே தவிர நம்பிக்கை சார்ந்த விஷயம் இங்கே பேசப்படவே இல்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நம்பிக்கை சார்ந்த விஷயம் என்று இவர்கள் சொன்னால் நம்பிக்கையிலுமே இங்க ஒரு இஸ்லாமிய அல்லாதவர் ஒரு ஹிந்துவோ ஒரு மாற்று மத சகோதரரோ மசூதிக்கோ தர்காவுக்கோ வந்தா அங்க மசூதி புனிதம் கெட்டு போய்விடாது. இன்றைக்கு இது பெரிய புனிதம் கெட்டு போய்விடும், இந்து அறநிலைத்துறை மாதிரி இதை நீங்க பார்க்கணும்னு சொல்ற ஆளூர் ஷானவாசனுடைய தலைவர் திருமாவளவனே மசூதிக்குள்ள வந்து மவுண்ட் ரோட்ல தொழுகை நடத்தி இருக்கிறார் பொழுது அப்ப அவர் ஒரு பிறப்பால் ஹிந்து தானே. சொல்லப்போனா அவர் ஹிந்துன்னு கூட சொல்ல முடியாது, கடவுள் மறுப்பு காட்டுமிராண்டி கொள்கையை அவர் ஃபாலோ பண்றாரு. அப்ப அவரே வந்து மசூதியில தொழுவதற்கு அனுமதிக்கிறார்கள் என்றால் அங்கு தடை இல்லைன்னு அர்த்தம். தர்காக்களுக்கு நீங்க போங்க, எந்த தர்காவில் போனாலும் இந்துக்கள் மற்ற பிற மதத்தினர்கள் தான் பெரும்பாலும் வராங்க, அவங்க அங்க வழிபாடு செய்யறாங்க, மதிக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் வந்து நாம பார்த்து கொண்டு தான் இருக்கணும். அதனால் மத ரீதியாக இது புனிதமும் கெட்டு போய் விடாது. குறிப்பாக இது சொத்து சம்பந்தமான, நிலம் சம்பந்தமான, ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான இஷ்யூ என்பதனால அதை நிர்வகிப்பதில் முஸ்லீம் அல்லாதவர் வருவதனால் எந்த பிரச்சனையும் இங்கு ஏற்பட போவதில்லை. சொத்துக்கள் இன்னும் சிறப்பாக பாதுகாக்கப்படும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை நோக்கம்.
நீங்கள் பாதுகாக்கப்படணும்னு மீண்டும் மீண்டும் சொல்கிறீங்க. ஆனால் அவங்க மீண்டும் மீண்டும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பறி போயிடும் பறி போயிரும்னே சொல்கிறாங்க.
சொல்லக்கூடியவர்கள் எதை வேணாலும் சொல்லலாம். ஆனா கடந்த காலத்தை வைத்துத்தான் நீங்கள் நிகழ்காலத்துல ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். கடந்த காலத்துல இவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், அதனால் இதுலயும் இவர்கள் தவறு செய்வார்கள் சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. கடந்த காலத்துல முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்தோம், எதிர்த்தீங்க. ஆனா இஸ்லாமிய பெண்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முத்தலாக் தடை சட்டத்துல நாடு முழுக்க ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளில் பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனா இன்றைக்கு இந்த தடை சட்டம் கொண்டு வந்த பிறகு இரண்டு வழக்குகளுக்கு மேல பதிவு செய்யப்படவே இல்லை. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களா இல்லையா? பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் வரவேற்றிருக்கிறார்கள். அதுதான் இந்த சட்டம். குடியுரிமை திருத்த சட்டம் வந்தது, நீங்கள் எல்லாரும் எதிர்த்தீர்கள், நாடு முழுக்க பிரச்சனை செய்தீர்கள். இன்றைய தேதி வரை ஒரே ஒரு இஸ்லாமிய குடிமகன் கூட இந்த நாட்டிலிருந்து குடியுரிமை அற்றவராக அவர் விலக்கப்பட்டு வேறு நாட்டுக்கோ அல்லது இந்த நாட்டுக்குள்ளே அகதி ஆக்கப்பட்டிருக்கிறாரா? இல்லை. அப்ப உங்களுடைய பொய் பிரச்சாரத்தை கடந்த காலத்துல நாங்க பார்த்திருக்கிறோம். நாங்க கொண்டு வந்த சட்டம் சரின்னு மக்கள் ஏத்துட்டு இருக்காங்க. அதே போன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்டையும் நீங்கள் தவறாக பொய் சொல்லுகிறீர்கள் என்பதை கடந்த காலத்தில் எப்படி நாங்கள் நிரூபித்திருக்கிறோமோ வருங்காலத்தில் இஸ்லாமிய மக்களுக்கு புரிய வைத்து நிரூபிப்போம். எங்களை பொறுத்த வரைக்கும் தாஜா அரசியல் செய்ய மாட்டோம். வாக்கு வங்கிக்காக இஸ்லாமியர்களை வந்து தாஜா செய்வதை விட இஸ்லாமியருடைய கல்வி பொருளாதாரம் முன்னேற வேண்டும். பாரத பிரதமர் சொல்லியிருக்கிறார், ஒரு கையில் திருக்குரானையும் ஒரு கையில் லேப்டாப்பையும் இந்த சமூகம் பிடிக்கணும்னு இஸ்லாமிய சமூகத்துக்கு சொல்லியிருக்கிறார். அப்ப மத நம்பிக்கை என்பது உங்களுடைய மிக முக்கியமானது, வழிபாட்டு உரிமை என்பது, அதே நேரத்தில் வாழ்வியலில் முன்னேற வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அப்ப இது ரெண்டையும் தானே சொல்லியிருக்கிறாரு. நீங்க வெறும் முன்னேறுங்க, கல்வி கருங்க, குரான் அவசியம் இல்லை அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறாரு. திருக்குரான் என்பது மிக அவசியமானது என்பதை திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்றால் இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? இவர்கள் என்ன பார்க்கிறாங்கன்னா, பாஜக இஸ்லாமியர்கள் இவ்வளவு பெரிய நல்லது செஞ்சிருச்சு அப்படின்றது இஸ்லாமிய மக்கள் உணர்ந்து விட்டால் எங்களுக்கு வாக்கு வங்கி பெற முடியாது, நாங்க ஏமாத்திக்கிட்டு இருந்ததை இஸ்லாமிய சமூகம் உணர்ந்துரும். கடந்த காலத்துல அறுபது ஆண்டு காலத்துல நாங்க சொன்ன பல வாக்குறுதியை இஸ்லாமிய மக்களுக்கு செய்யல. அதையெல்லாம் அவர்கள் கொதிப்போடு இருக்கும் பொழுது அடுத்தடுத்து இஸ்லாமிய சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான மத்திய அரசும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் என்றால், இது தொடர்ந்தால் இஸ்லாமிய சமூகம் மிகப்பெரிய அளவிற்கு பாஜகவிற்கு வாக்களிக்க ஆரம்பித்து விடும். இந்த ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் என்ற அசிங்கமான அரசியலை காங்கிரஸ் செய்ய முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அதனால பொய்யான எதிர்ப்பு, இந்த முகத்திரையை நாங்கள் கிழித்தெறிவோம். பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை விளக்கி பல இடங்களில் பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், கையேடுகள், அதே போன்று கருத்தரங்கள் நடத்துவதற்கு பணித்திருக்கிறார்கள். அதில் ஆறு பேர் கொண்ட குழு அமைத்திருக்கிறார்கள். அந்த குழுவில் நானும் ஒருவனாக இருக்கிறேன். தமிழகம் முழுக்க இதை கொண்டு போவோம், தேசம் முழுக்க கொண்டு போவோம். எந்த இஸ்லாமியரும் தங்களுக்குரிய சொத்துக்களை, வக்ஃபு சொத்துக்களை இழக்க மாட்டார்கள் என்ற உறுதியை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, மத்திய அரசின் சார்பாக நான் பகிரங்கமாக தெரிவிக்கிறேன். போலி நபர்கள் உங்களை தவறாக மடைமாற்றினால் அதற்கு இஸ்லாமியர்கள் ஏமாந்து விடக்கூடாது, கேள்வி கேட்க ஆரம்பிக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கேள்வி.
நிறைவா இந்த சட்ட திருத்தத்தை இஸ்லாமியர்கள் ஆதரிக்கணும்னா ஏன்?
எல்லாருக்குமே தன்னுடைய நிலன் தன் கையில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது ஒரு நியாயமான விஷயம். இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய நிலம் இஸ்லாமியர்கள் கையில் இல்லை, ஏட்டில் இருக்கு. இந்த பேப்பர்ல நான் வக்ஃபு சொத்து அப்படின்னு வச்சிருக்கேன், இந்த இந்த சொத்துன்னு இருக்கு. ஆனா நேரடியா போய் பார்த்தா அது ஒரு திமுக காரர் கையில் இருக்கு, ஒரு அமைச்சருடைய பினாமி கையில் இருக்கு, ஒரு எம்எல்ஏ உடைய அதிகாரத்தின் கீழே இருக்குது. அப்ப சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, என்னால் மீட்க முடியல. சரி, இந்த அரசை மீட்கும் நான் போராடுறேன். திமுக ஆட்சி நாலு வருஷம் ஆச்சு, எவ்வளவு சொத்துக்கள் தமிழகத்தில் அபகரிக்கப்பட்டிருக்கு. ஒரே ஒரு சொத்தை நாலு வருஷத்தில் இவர்கள் மீட்டிருப்பார்களா? இவர்கள் இந்த அறநிலையத்துறையோட இதை கம்பேர் பண்றாங்களே, அது தவறு. முதல்ல அப்படி கம்பேர் பண்ணக்கூடிய இதே திமுக ஆட்சியில இந்து அறநிலையத்துறை சொத்தை எவ்வளவு சொத்துக்களை மீட்டிருக்கிறாங்க? ஒரே ஒரு சொத்தாவது வக்ஃபு சொத்தை மீட்டார்கள் என்று இவர்கள் சொல்ல முடியுமா? அப்போ இஸ்லாமியருடைய சொத்தை மீட்காமல் நீங்கள் இருப்பதற்கு காரணம் உங்கால் வச்சிருக்கிறாங்க, உங்க அமைச்சர்கள் வச்சிருக்கிறாங்க, உங்க எம்எல்ஏக்கள் வச்சிருக்கிறாங்க, அல்லது உங்களுடைய பினாமிகள் வச்சிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் மீட்க மாட்டீர்கள். ஏட்டில் இருப்பதினால் நாங்கள் உணவு சாப்பிட முடியாது, ஏட்டில் இருக்கிறதுனால வந்து நாங்கள் பயனடைந்து விட முடியாது. அந்த நிலம் எங்களுக்கு வந்து அது வக்ஃபு போர்டுல முறையாக இருந்து அதனுடைய வருமானம் இன்றைய நில மதிப்பில் என்ன வருகிறதோ அந்த வருமானத்தை ஈட்டினால் மட்டும்தான் தமிழகத்தில் உள்ள இஸ்லாமிய பெருமக்கள் அதன் மூலம் கல்வியில, பொருளாதாரத்துல, விதவைகளுடைய அந்த மறுவாழ்வுக்கு, அதே போன்று மசூதி பராமரிப்பு, அதனுடைய முன்னேற்றங்கள், இவை அனைத்தையுமே எங்களால் செய்ய முடியும். நாங்கள் அரசிடத்துல கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இஸ்லாமிய சமூகம், குறிப்பாக படித்த இஸ்லாமியர்கள் புரிந்திருக்கிறார்கள், திமுக நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம் என்பது இஸ்லாமிய சமூகத்தின் நிலங்களை பாதுகாக்கும், வக்ஃபு என்று சொல்லி தவறாக இந்துக்களுடைய நிலங்கள் பறிக்கப்பட்டிருந்தால் அல்லது பிற மக்களின் நிலங்கள் பறிக்கப்பட்டிருந்தால் உரியவர்களிடத்தில் அது ஒப்படைக்கப்படும். இந்த நாட்டில் உள்ள அத்தனை பேரும் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கனவு. அந்த கனவை இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிறைவேற்றும்.
நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினரோடு சந்திப்போம்.